வணக்கம் மகளே. மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் வேலன் ஒரு மரவெட்டி வாழ்ந்துட்டு வந்தான். அவனுக்கு இறை பக்தி ரொம்ப அதிகம், ரொம்ப கடவுள் பக்தி கொண்டவன். தினமும் காலையில் காட்டுக்கு போய் மரம் வெட்டுறதுக்கு முன்னாடி நேராக கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டுட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறமா தான் காட்டுக்கு போய் மரத்தை வெட்ட ஆரம்பிப்பான். மரங்களை வெட்டி நல்லா சம்பாதிக்கவும் ஆரம்பித்தான். கையில் இப்போ அவனுக்கு நிறைய பணமும் சேர்ந்துருச்சு. ஒரு நாள் வழக்கம் போல் வேலன் வந்து மரங்களை எல்லாம் வெட்டிட்டு தான் கொண்டு போயிருந்த அந்த மதிய உணவை சாப்பிட்றதுக்காக ஆற்றோரமாக இருந்து அந்த கொண்டு போன மதிய உணவை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். அப்போ அவன் முன்னங்கால் இல்லாத ஒரு குள்ள நரியை பார்க்குறான். வழக்கமாக 4 கால் இருக்கக்கூடிய நரிக்கு 2 கால் மட்டும்தான் இருக்குது. என்னடா இது 2 கால் இல்லாமல் இப்படி ஒரு நரி வந்து பிறந்திருக்கு, சார் பார்க்கவே இந்த நரியை பாவமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த முள்ளங்கால் இல்லாத அந்த நரியை பார்த்து ரொம்ப பரிதாபப்படுறான். 2 கால் இல்லாத இந்த குள்ள நரி எப்படி வேட்டையாடி சாப்பிடும் அப்படின்னு சொல்லி எண்ணி வருந்துறான். வருந்துக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருக்கும்போது திடீர்னு புலி உருமக்கூடிய ஒரு சத்தம் கேட்குது. அந்த சத்தத்தை கேட்டு அந்த வேலன் பயந்து போயிட்டான். ஆஹா, நமக்கு பக்கத்தில் தான் எங்கேயோ வந்து புலி இருக்குது, அப்போது புலி வந்து ரொம்ப பசியாக இருக்க போல், அதோடைய சத்தத்தை வச்சே நம்மளால் உணர முடியுது அப்படின்னு சொல்லிட்டு பயந்து போன அந்த வேலன் உடனடியாக கடகடன்னு பக்கத்தில் இருந்த ஒரு பெரிய மரத்து மேலே ஏறி ஒளிஞ்சிக்கிட்டான். அப்போது புலியை வந்து அவன் உன்னிப்பாக கவனிக்கிறான். அப்போது காட்டுக்குள்ளே அந்த புலி வரதை கவனிச்சிடறான். அந்த புலிக்கு பயங்கரமான பசி. அப்போது அந்த காட்டில் மேய்ஞ்சிக்கிட்டு இருந்த ஒரு மானை அந்த புலி வேட்டையாடி சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. இது அப்படியே மரத்து மேலே இருந்து பீதியோடு அதை பார்த்துக்கிட்டே இருக்கிறான். நல்ல வேளை நம்ம அந்த புலியோடைய உருமல் சத்தத்தை கேட்டு மரத்து மேலே ஏறிட்டோம், இல்லைனா இந்த புலி இருக்கக்கூடிய பசிக்கு நம்மளை தான் இன்றைக்கி அடித்து சாப்பிட்ருக்கோம், நல்ல வேளை நம்மளை இன்றைக்கி கடவுள் தான் வந்து நம்மளை காப்பாற்றிட்டாரு அப்படின்னு சொல்லி மரத்து மேலே உட்காந்துக்கிட்டே அந்த புலி வந்து அந்த மானை சாப்பிட்றதையே வேடிக்கை பார்த்துட்டு கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அந்த புலி தான் ஒரு மானை ஒரு புலியால் முழுமையாக சாப்பிட முடியாது. அதனால் அதுக்கு தேவையான அளவுக்கு அந்த மானை வந்து அதை சாப்பிட்டுட்டு மீதியை அப்படியே அங்கேயே போட்டுட்டு அந்த புலி அங்கேருந்து போகுது. அந்த புலி போன கொஞ்ச நேரத்திலேயே குள்ளநரி, அதாவது அந்த முழங்கால் இல்லாத அந்த குள்ளநரி வந்து அந்த காட்டுக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருந்துச்சுல, அந்த குள்ளநரி வந்து மெதுவாக வந்து அந்த புலி சாப்பிட்டுட்டு மிச்சம் வச்சுட்டு போன அந்த மானை வந்து இது சாப்பிட வந்து ஆரம்பிச்சுது. இதை வந்து மரத்துலேருந்து பார்த்த அந்த வேலன் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறான். கடவுள் வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இந்த குள்ளநரி எப்படி வேட்டையாடி சாப்பிடும் அப்படின்னு நினச்சேன், ஆனால் கடவுள் இந்த நரிக்கும் வந்து சாப்பாடு கொடுக்குறாரு, கால் இல்லாமல் படைத்த இறைவனே அதுக்கான சாப்பாட்டையும் ஏற்படுத்தி கொடுத்துட்டாரே அப்படின்னு சொல்லி கடவுளை நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறான். அப்படி சந்தோஷப்பட்டவன் கொஞ்சம் நேரத்திலேயே இப்படி குள்ளநரிக்கே வந்து இறைவன் வந்து சாப்பாடை ஏற்படுத்தி கொடுக்குறாரே, நாமளும் இறை நம்பிக்கை உடையவர், இறைவனை நம்பிக்கை உடையவன். தினமும் காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு கடவுளை போய் பார்த்து கும்பிட்டுட்டு சாமியை கும்பிட்டுட்டு வேண்டிக்கிட்டு தான் நம்ம தினமும் வந்து காட்டுக்கு வந்து மரத்தை வெட்டுறோம். இவ்வளோ நம்பிக்கை இருக்கக்கூடிய கடவுள் நம்பிக்கை இருக்கக்கூடிய நமக்கு கடவுள் சாப்பிட போட மாட்டாரா? நாம ஏன் வந்து இவ்வளோ கஷ்டப்படணும்? காட்டுக்கு வந்து மரத்தை வெட்டி வேகாத வெயிலில் மரத்தை வெட்டி சாப்பாடை கொண்டு வந்து இங்கேயே சாப்பிட்டுட்டு இப்படியே நம்ம ஏன் கஷ்டப்படணும்? கடவுள் பக்தி இல்லாத, கடவுள்னா யாருன்னே தெரியாத இந்த குள்ளநரிக்கே வந்து கடவுள் சாப்பாடு போடும்போது கடவுள் நம்பிக்கை இருக்கக்கூடிய நமக்கு ஏன் சாப்பாடு போட மாட்டாரா அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறான். ஏன் நம்ம வந்து கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லி நம்ம நாளையிலேருந்து வேலைக்கே போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி முடிவுக்கு வர்றான். காலையில் வழக்கம் போல் எந்திக்கிறான். கோயிலுக்கு குளிச்சுட்டு கோயிலுக்கு போகிறான். கோயிலுக்கு போய் வந்து சாமியவும் கும்பிட்றான். கும்பிட்டுட்டு வழக்கமாக வந்து வேலைக்கு போகிறவன் இன்றைக்கி மறுபடியும் வீட்டுக்கு வரான். வீட்டுக்கு வந்துட்டு வீட்டு வாசல்லையே வந்து உட்கார்றான். இறைவன் நமக்கு வந்து சாப்பாடு இன்றைக்கி கொடுப்பாரு, கடவுள் நம்பிக்கை இல்லாத குள்ளநரிக்கே சாப்பாடு கொடுத்தவர் கடவுள் நம்பிக்கை இருக்கக்கூடிய எனக்கு தரமாட்டாரா அப்படின்னு சொல்லி வாசலில் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். அன்னைக்கு ஃபுல்லாக பொழுதே முடிஞ்சு போச்சு, அவனுக்கு சாப்பாடே வரலை. அதுக்கப்புறமா என்னடா இது, நமக்கு கடவுள் சாப்பாடே கொடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு மறுநாளும் அதே மாதிரியே காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு திரும்பவும் கோயிலுக்கு போகிறான். சாமியை கும்பிட்றான். சாமி எனக்கு எப்படியாவது வந்து குள்ளநரிக்கே நீங்கள் வந்து சாப்பாடு ஏற்படுத்தி கொடுத்த மாதிரி எனக்கும் ஏதாவது ஒரு சாப்பாடு ஏற்படுத்தி கொடு, தினமும் எனக்கு சாப்பாடு கொடு அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு திரும்பவும் வீட்டுக்கு வந்து உட்கார்றான். அதே மாதிரி வீட்டு வாசலில் வந்து உட்கார்றான். அன்றைக்கும் அவனுக்கு சாப்பாடே வரலை. ஆனால் இருந்தாலும் அவனுக்கு கடவுள் பக்தி அதிகமாக இருக்கிறதால கடவுள் கண்டிப்பாக நமக்கு வந்து சாப்பாடு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி தினமும் இதே வேலையை ரிப்பீட் செஞ்சுக்கிட்டே இருக்கிறான். காலையில் எந்திக்கிறது, குளிக்கிறது, சாமி கும்பிட்றது, திரும்ப வந்து வாசல்ல வந்து உட்காருது. காலையில் எந்திக்கிறது, குளிக்கிறது, சாமி கும்பிட்றது, திரும்ப வாசல்ல வந்து உட்காருது. இப்படியே ரிப்பீட்டடாக பண்ணிக்கிட்டே இருந்தான். நாட்கள் தான் போய்கிட்டே இருந்துச்சே தவிர அவனுக்கு சாப்பாடு வந்த பாடு இல்லை. ஆளும் ரொம்ப இளைச்சி போயிட்டான். அதுக்கப்புறம் அவன் இதுக்கு முன்னாடி வேலைக்கு போய் நிறைய மரங்களை வெட்டி நிறைய காசுகளை சம்பாதிச்சு வச்சுருந்தாலும் அந்த காசை எடுத்து அவன் உணவு வாங்கவே இல்லை. ஒரு ஹோட்டலில் போய் கூட நம்ம வந்து அந்த காசை வச்சு உணவு வாங்கி சாப்பிடலான்னு கூட அவனுக்கு எண்ணம் வரவே இல்லை. கடவுள் நமக்கு வந்து கொடுப்பாரு. எப்படி வந்து எந்த விதமான உழைப்பும் போடாமல் எப்படியும் கஷ்டப்படாமல் இருந்த அந்த நரிக்கு எப்படி கடவுள் வந்து சரியான நேரத்தில் அதுக்கு வந்து உணவு கொடுத்தாரோ அதே போல் நமக்கும் வந்து கடவுள் உணவு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி வாசல்லையே உட்கார்ந்துக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறமா என்னடா இது இப்படி ஆகி போச்சே அப்படின்னு சொல்லி அவனே வந்து சலிச்சு போயிட்டான். என்ன கடவுள் ஏன் நம்மளை வந்து இப்படி தண்டிக்கிறாரு, என்னை ஏன் கடவுள் வந்து கண்டுகொள்ளவே மாட்டேக்காரு, நான் தான் தினமும் கடவுளை வேண்டுகிறேன், கடவுளை பிரார்த்திக்கிறேன், கடவுளை கும்பிட்றேன், கடவுள் மேலே இவ்வளோ பக்தியாக இருக்கிறேன், ஆனால் கடவுள் ஏன் வந்து நம்மளை கண்டுக்கவே மாட்டேக்காரு அப்படின்னு சொல்லி அவன் வேதனைப்படவே ஆரம்பித்தான். காலில்லாத நரிக்கு கூட சாப்பாடு போடுகிற, ஆனால் என்னை ஏன் கண்டுகொள்ளாமல் இருக்க அப்படின்னு சொல்லி இறைவன்கிட்ட அவன் மன்றாடுறான் மிகவும். அதுக்கப்புறம் அவன் கோயிலுக்கு போய் இறைவனை பார்த்து மன்றாடி அழ ஆரம்பிச்சாரான். கடவுள் ஏன் என்னை வந்து நீ கண்டுக்கவே மாட்டேக்க, கால் இல்லாத நரிக்கே நீ வந்து சாப்பாடு போடும்போது உன்னையே கெதின்னு கிடக்கிற என்னையே நீ கண்டுக்க மாட்டேக்க அப்படின்னு சொல்லி ரொம்ப மன்றாடி அழுகுறான். அப்போது திடீர்னு அவன் முன்னாடி கடவுள் வந்து தோண்டி காட்சி அளிக்கிறாரு. அப்போது வேலன்கிட்ட வந்து கடவுள் வந்து வேலன் வந்து கடவுளுக்கு பார்த்து கேட்குறான், ஏன் கடவுளே கால் இல்லாத நரிக்கு கூட நீ உணவு வழங்குற, நீயே கெதின்னு கிடக்கிற எனக்கு நீ வந்து உணவு வழங்க மாட்டேங்கிறியே ஏன் அப்படின்னு சொல்லி கண்ணீர் மல்க கடவுள்கிட்ட கேட்குறான். ஏன் எனக்கு நீ சாப்பாடே கொடுக்க மாட்டேக்க அப்படின்னு சொல்லி, ஏன் என்ன நீ வந்து கண்டுகொள்ளவே மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி அழுகுறான். அப்போது கடவுள் வந்து பதிலளிக்கிறாரு, ஆமாம், நான் எல்லாத்துக்குமே ஒரு தகவல் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். உனக்கும் நான் வந்து ஒரு தகவல் கொடுத்தேன், ஆனால் அதை நீ வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்ட அப்படின்னு சொல்கிறாரு. என்ன தகவல் கொடுத்த எனக்கு, நான் எதை நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த வேலன் வந்து கடவுள்கிட்ட கேட்குறாரு. அப்போ கடவுள் சொல்கிறாரு, நான் உனக்கு புலி மூலமாக வந்து உனக்கு ஒரு தகவல் கொடுத்தேன். ஆனால் நீ வந்து புலியை பார்த்து கற்றுக்காம நரியை பார்த்து நீ வந்து வாழ பழகிட்ட. நான் வந்து புலி போல் உனக்கு தேவையான உணவை நீ சாப்பிட்டுட்டு உனக்கு தேவையில்லாத உணவை மற்றவங்களுக்கு கொடுத்து நீ வாழு அப்படின்னு சொல்லி உனக்கு நான் ஒரு தகவல் கொடுத்தா, நீ புலியை பார்க்காம நரியை பார்த்துட்டு உனக்கு சாப்பாடு இலவசமாகவே கிடைக்கும் அப்படின்னு நினச்சி நீ வந்து புலியை பார்த்து வாழ பழகிட்ட. ஆனால் நான் வந்து நீ வந்து இப்போ புலியை பார்த்து வாழ சொன்னால் நீ நரியை பார்த்து வாழ பழகுற, நீ வந்து நான் உனக்கு கொடுத்த தகவலை நீ வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் அவனை திட்டிட்டு மறைஞ்சு போயிடுறாரு. ஆம் நண்பர்களே, அதாவது நம்முடைய வாழ்வில் பல குள்ள நரிகளையும் பல புலிகளையும் நாம் பார்த்திருக்கிறோம். புலியுடைய சிந்தனைகளுக்கும் குள்ளநரியின் சிந்தனைகளுக்கும் வித்தியாசம் உள்ளது. அவரவர் சிந்தனைக்கு ஏற்ப அவரவர் செயல்பாடுகளும் இதே போல நம்மை சுற்றியும் நிறைய குள்ளநரிகளும் நிறைய புலிகளும் இருக்கின்றன. நாம் எதை செய்கிறோம் என்பதில் தெளிவாக இருந்தாலே எல்லாவற்றிலும் வெற்றிதான். நாம் புலியை பார்த்து கற்றோமா அல்லது குள்ளநரியை பார்த்து கற்றோமா என்பதை நம் செயல்களே பிரதிபலிக்கும். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்க வேண்டிய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து நீங்கள் ஃபேஸ்புக்லேயும் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற பேஜை வந்து லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் சி ஃபர்ஸ்ட் ஆப்ஷனும் சேர்த்தே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட சேனல் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மெசேஜ் உடனுக்குடனே வரும். நன்றி, வணக்கம்.